திருக்குறளில் நெக்ஸ்ட்டு பொறையுடைமை பார்க்கலாங்க புறையுடைமைனா என்னென்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொருத்தல் சரிங்களா ஃபஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இதில் வந்துட்டு நம்மளுக்கு தெ தெரியாத வேர்டுகள்லாம் முதல்ல பார்த்தலாம் அகழ்வார் அப்படின்னா என்னென்னா தோண்டுபவரை இகழ்வார்னால் இழிவுபடுத்துவர் தலை அப்படின்றது இங்கே என்னென்னா சிறந்த பண்பு இப்போ இது தெரிஞ்சால் இப்போ நம்மளே மீனிங் பார்க்கலாமா அகழ்வாரைன்னா என்ன சொன்னோம் தோண்டுபவரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்பவர்களை அதாவது இழிவுபடுத்துவர்களை பொறுத்தல் சிறந்த பண்பு அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்றாருங்க சரிங்களா ஸோ அகழ்வார்ன்றது என்னன்னா தோண்டுபவர் இகழ்வார்னா இழிவுபடுத்துவோர் தலைன்றது சிறந்த பண்பு இந்த பொருள் புக்குள் கொடுத்துருக்கிறது பார்க்கலாம் பாருங்க நிலமானது தன்னை தூண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு ஸோ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை சரிங்களா இலக்கண குறிப்பு பாங்களாங்களா பொருத்தல் அல் வந்துருச்சுனாவே நம்மளுக்கு தெரியும் தொழில் பெயர் அகழ்வார் இகழ்வார்ன்றது வினையாளையம் பெயர் ஏன்னா அது அகழ் இகழ்தல் அகழ்தல் இகழ்தல்ற வினையை வந்து அணுஞ்சிருக்கிறதுனால அது வினையாள ஆணையம் பெயர்னு சொல்கிறோம் ஓகேங்களா அப்புறம் இந்த திருக்குறளில் வந்துருக்கிற அணி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அணிங்க ஏன் இதை ஓமயணின்னு சொல்கிறோன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்ற ஓமு உருவு வெளிப்படையாக வந்ததுனால இதை அணின்னு சொல்கிறோம் அதே மாதிரி போல இகழ்வார் பொருத்தல் தலை போலன்ற ஓம் உருவு வந்ததுனால இது வந்து அணிங்க நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்திங்கன்னா பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனின் அன்று முதல்ல பொருள் தெரியாத வேர்டு பார்த்துட்டோம்னா நம்மளுக்கே பொருள் ஈஸியாக புரிஞ்சிடும் இங்கே பாருங்கள் இங்கே பொருத்தல் அப்படின்றது என்னென்னா பொறுத்து கொள்ளுதல் சரிங்களா இங்கே இறப்பினைன்றது இறப்பு கிடையாதுங்க இறப்பினைனா இங்கே வந்து பிறர் செய்த துன்பத்தினை ஸோ பொருத்தல் எதை பொறுக்கிறாங்க பிறர் செய்த துன்பத்தை பொறுத்து கொள்வது என்றும் மரத்தல் அதனினும் நன்று ஸோ சிறப்பே செய்கிற துன்பத்தை பொறுத்து கொள்வது சிறந்தது அதனும் சிறந்தது என்னென்னா அதை மறக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க சரிங்களா பொருத்தல்ன்றது இங்கே பொறுத்து கொள்ளுதல் இங்கே இறப்புன்றது பிறர் செய்த துன்பம் சரிங்களா ஸோ பொறுத்தல் இறப்பின என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதலே சிறந்தது அதனை விட சிறந்தது அந்த துன்பத்தை மறந்து விடுதல் நல்லதுன்னு நம்மளுக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க ஓகேங்களா திருக்குறள் புரியுதுங்களா பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இங்கே இலக்கண குறிப்பு பார்க்கலாம் மறத்தல் பொருத்தல் ரெண்டுமே தல்விகிதி தொழில் தொழிற்பெயர் நன்று வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு வினைமுற்று இதை ஏன் குறிப்பு வினைமுற்றுன்னு சொல்கிறோம்னா இது காலத்தை காட்டலை அந்த பண்பை மட்டும் சொன்னதுனால இது வந்து குறிப்பு வினைமுற்று நெக்ஸ்ட் திருக்குறள் இன்மையுள் இன்மை விருந்தோறல் வன்மையுள் வன்மை பொறை எப்பயும் போல் தெரியாத வேர்டுக்கு மீனிங் பார்த்துட்டோம்னா நம்மளுக்கே புரிஞ்சிடும் இந்த இடத்துல இன்மைன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா வறுமை அப்போ வறுமையில் வறுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா விருந்து ஓரல் இந்த ஓரல் ஓரல் அப்படின்றது தவிர்த்தல் சரிங்களா அப்போ இன்மையுள் இன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா விருந்தினை வ விருந்தினரை வரவேற்க இல்லாது தவிர்க்கும் நிலை தான் வந்துட்டு வறுமையில் கொடிய வறுமைன்னு சொல்கிறாரு வன்மையுள் வன்மை எது அப்படின்னு இங்க வன்மைக்கு மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா வலிமை சரிங்களா இந்த வன்மை வன்மைக்கு மீனிங் வந்து பார்த்திங்கன்னா வலிமை சரிங்களா அப்போ வன்மையில் வன்மை அப்படின்னா என்னன்னா மடவார் இங்கே மடவார் பொருள் பார்க்கவங்க அ அறிவற்றவர் அறிவற்றவரை பேசுகிறத பொறுத்து கொள்றதுதான் வன்மையுள் வன்மை அதாவது வலிமையுள் வலிமைன்னு சொல்கிறார் புரியுதுங்களா இன்மையுள் இன்மைன்னு என்னன்னு பார்த்தோம் வறுமை வறுமையில் வறுமை என்னென்னா விருந்தின தவிர்க்கிறது வன்மையுள் வன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா மடவார்பொறை புரியுதுங்களா ஸோ இன் இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார்புரை விருந்தினை விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையிலும் கொடிய வறுமை அதுபோல் அறிவற்றர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதே வலி வலிமையுள் சிறந்த வலிமை அப்படின்னு சொல்கிறாரு சரிங்களா இதில் குறிப்பு பார்க்கலாம் விருந்து இதில் வந்து குறிப்பு விருந்து வந்து பண்பாகு பெயர் விருந்து பண்பை சொல்றதுனால அது பண்பாகு பெயர் ஓரல் பொறை ரெண்டுமே தொழிற்பெயர் இந்த அணி வந்து எடுத்துக்காட்டு ஓமையினி ஏன் ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அங்கே போலன்ற ஓம உருவு வெளிப்படையாக வந்தால் ஓமைன்னு சொல்லுவோம் ஓமையணின்னு சொல்லுவோம் இங்கே இங்கே வந்து வெளிப்படையாக வரல ஆனால் இன்மையிலும் இன்மையும் சொல்கிறாரு வன்மையிலும் வன்மையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி சொல்கிறார் ஆனால் ஓம உருவு எதுவும் மறைஞ்சி வந்ததுனால இது எடுத்துக்காட்டு ஓமையணி ஓகேங்களா க்ளியரா இதில் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டான வேர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தெரி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது இந்த நிறையுடைமை அப்படின்றதுக்கு என்ன பொருள்லாம் சால்புன்னு கொடுத்துருக்காங்க அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நற்குணங்கள் ஸோ நீங்காமல் வேண்டினா அந்த நீங்காமல் இருக்கணும்னா அந்த நற்குணங்கள் நீங்காமல் இருக்கணும்னா உங்களுக்கு பொறையுடைமையை அதாவது நம்ம பொறையுடைமுன்னா என்னென்னு பார்த்தோம் வேற செய்யும் துன்பத்தை பொறு போற்றி கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறார் பொறுத்து கொள்கிற தன்மையை நம்ம பொறுத்து க போற்றி கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறார் சரிங்களா நிறையுடைமை நீங்காமை வேண்டியின் பொறையுடைமை போற்றி உழுகப்படும் நற்குணங்கள் நம்மை விற்று நீங்காது இருக்க வேண்டுமானால் ஒருமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் இந்த இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா நீங்காமை அப்படின்றது எதிர்மறை தொழிற்பேர் ஏன்னா நீங்குதல் அல் அல்விகுதி வந்துருச்சுன்னா நம்ம தொழிற்பேர்னு சொல்லுவோம் இப்போ நீங்காமை அப்படின்றது எதிர்மறை பொருளை தர்றதுனால இது எதிர்மறை தொழில் பெயர் போற்றி நம்மளுக்கு தெரியும் ஈ ஊன் வந்தால் நம்ம வினையச்சம்னு சொல்லுவோம் அதனால் போற்றி வினையச்சம் ஓகேங்களா நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் ஒருத்தாரை பொன்போன் இந்த ஒருத்தாரோட மீனிங் பார்க்கலாம் ஒருத்தார் மீனிங் பார்த்திங்கன்னா ஒருத்தார் அப்படின்னா தண்டித்தவரை சரிங்களா பொறுத்தாருக்கு அப்படியே ஆப்போசிட் பொறுத்து கொள்ளுறதுன்ற பொறுத்தாருனா பொறுத்து கொள்பவர் ஒருத்தர்ணும் தண்டிக்கிறவர் சரிங்களா ஒருத்தாரை ஒன்றாக அப்படின்னா பொருட்டாக வைக்க வையாறு அப்படின்னா வைக்க மாட்டாங்க யா வைப்பர் யாரை வைப்பாங்கன்னா பொன் பொன்போல் புதிந்து இப்போ டேரெக்டாகவே பொருள் புதிது பார்த்தீங்களா ஒருத்தர் நம்ம என்னென்னு பார்த்தோம் தண்டிக்கிறவங்களை தண்டிக்கிறவங்களை ஒரு பொருட்டாக வையாரே ஒரு பொருட்டாக வைக்க மாட்டாங்க வைப்பர் யாரை அப்படின்னா பொறுத்தவங்க தான் பொன் போல பொதிந்து வச்சுக்குவாங்க அப்படின்னு திருவுருவர் சொல்கிறாருங்க அதை பொருள் பாருங்கள் பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவனை சான்று ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள் ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனத்துக்குள் வைத்து கொள்வர் சொல்கிறாங்க புரியுதா பொருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து சரிங்களா இதில் என்னக்கிற குறிப்பு பார்த்தீங்கன்னா வினையாள் ஒருத்தார்ன்றது வினையால் அணையும் பெயர் ஒருத்தல்ன்ற வினையை அணைஞ்சிருக்கிறதுனால அது வினையாள் அணையும் பெயர் பொதிந்து ஊ வர்றதுனால இது வினையச்சு க்ளியரா நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம் ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் ஒருத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் இப்போ இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற வேர்டு என்ன ஒருத்தார் நம்ம மேலேயே பார்த்துட்டோம் இல்லைங்களா ஒருத்தார் அப்படின்னா தண்டிக்கிறவங்க சரிங்களா ஒருத்தார் அப்படின்றவங்க ஒருத்தார்ன்றது தண்டித்தல் அப்படின்றது மேலேயே பார்த்துட்டோம் அதனால் ஒருத்தார் பொருள் நம்மளுக்கு தெரியும் அவங்களுக்கு ஒரு நாள் தான் இன்பம் அது பொறு பொறுத்துக்காம தண்டிக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு தான் இன்பம் ஆனால் பொறுத்துக்கிட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பொன்றும் துணையும் தான் நம்மளுக்கு தெரியாது அதுக்கு மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள் பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை ஸோ அவங்களுக்கு பொறுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உலகம் உள்ள வரைக்கும் புகழ் கிடைக்கும்னு சொல்கிறாரு சரிங்களா ஒருத்தாருக்கு நாளே இன்பம் ஸோ பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ளாது தண்டிக்கிறவங்களுக்கு ஒரு நாள் தான் இன்பம் கிடைக்கும் ஆனால் அதை பொறுத்துக்கிட்டவங்களுக்கு உலகம் உள்ள வரைக்கும் பொன்றும் துறைனா என்ன பார்த்தோம் உலகம் உள்ள வரைக்கும் புகழ் கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாருங்க பொருள் பாருங்கள் பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவளுக்கு ஒரு நாள் மட்டும் இன்பம் கிட் கிட்டும் சரிங்களா ஒரு நாள் மட்டும் இன்பம் கிட்டும் ஆனால் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவளை உள்ளவரை இழைத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறார் இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா ஒருத்தார் பொருத்தார் ரெண்டுமே வந்துட்டு நம்மளுக்கு விளையாள் அணையும் பெயர் ஏன்னா பொருத்தல் ஒருத்தல்ன்ற வினை அணைஞ்சதுனால அது வினையால் அணையும் பெயருங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இறநல்ல தற்பிறர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று இப்போ இதில் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற அல்ல திறன் அல்ல அப்படின்னா என்னென்னா செய்யத்தகாத துன்ப செயல்கள் சரிங்களா திறனெல்ல அப்படின்னா என்ன சொன்னால் செய்யத்தகாத செயல்களை த பிறர் நமக்கு செஞ்சாலும் தற்பிற செய்யணும் நோன் வந்து நோன் வந்துன்னா என்னென்னா துன்பத்துக்கு வருந்தி துன்பத்துக்கு வருந்தி அந்த துன்பத்துக்கு நம்ம வருந்தி அற நல்ல அறன் அல்லாதவைகளை செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாருங்க ஸோ திறன் அல்லதுன்னா பார்த்தோம் செய்யத்தகாத துன்ப செயல்கள் சரிங்களா தம் தான் பிறர் செய்யணும் நூன் வந்து என்னன்னு சொன்னோம் துன்பத்துக்கு வருந்தி அறநல்ல செய்யாமை நன்று ஸோ பொருள் பாருங்கள் செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தன செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது இங்கே சொற்பொருள் நம்ம என்னன்னு ஆல்ரெடி பார்த்துட்டு இல்லைங்களா அல்லனா செய்யத்தகாத நூணுந்துனா துன்பத்துக்கு வருந்தி இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா தற்பிறர்னா ஏழாம் வேற்றுமை தொகை தம்மின் கண் பிறர் அப்படின்னு கண் மறைஞ்சி வந்திருக்கிறதுனால இது ஏழாம் வேற்றுமை தொகை அப்புறம் செய்யணும் அப்படின்றது இழிவு சிறப்புமை ஏன்னா இங்கே வந்து இலி இந்த செயலுக்காக வந் இழிவு செயலுக்காக சொல்லியிருக்கனால இது இழிவு சிறப்புமை நொந்து வந்து பார்த்திங்கன்னா ஊ வந்ததுனால வினையச்சம் அறன் திறன் இது வந்து ஈற்றுப்போலிகள் ஏன்னா அறம் தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா திறம்ன்னு சொல்லுவோம் ரெண்டும் ஈற்று எழுத்து மா மாறி வந்ததனால இது ஈற்றுப்போலிகள் அப்படின்னு சொல்கிறோம் நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவிடல் இப்போ இங்கே நம்மளுக்கு தெரியாத வேர்டு என்ன மிகுதியான் மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால் மிக்கவை அப்படின்னா தீமை ஸோ மனச்செருக்கால் தீமை செய்தாரை தாம்தம் தகுதியான் இங்கே தகுதியானுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா பொறுமையால் வென்று விடணும்னு சொல்றாரு சரிங்களா மிகுதியான என்ன பார்த்தோம் மனச்செருக்கினால் மனச்செருக்கினால் மிக்கவை தீமை செய்தாரை தாம்தம் பொறுமையால் வென்றுவிடல் அப்படின்னு சொல்றார் சரிங்களா மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியால் வென்றுவிடல் பொருள் பாருங்கள் செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு சரிங்களா இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா செய்தாரை அப்படின்றது வினையாள் அணையும் பெயர் செய்தார் வினையாள் அணையும் பெயர் இங்க விடல் அப்படின்றது அள்ளி அள்ளீற்று வியங்கோல் வினைமுற்று சரிங்களா இந்த வினைமுற்று ஆனா இங்க அல் வந்ததுனால இது அள்ளீற்று வியங்கோல் வினைமுற்று நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நூற்கிருப்பவர் இங்கே துறந்தார்ன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா துறந்தார் அப்படின்னா என்னன்னா பற்றினை விற்றவர் அதாவது பற்றினை விற்றவர் நம்ம யாரை சொல்லுவோம் துறவிகள் துறந்தார்னா துறவிகள் ஒளியும் காட்டிலும் தூய்மை உடையவர் யார் அப்படின்னா இறந்தார்வாய் இறந்தார்வாய் எங்கள் இறந்தார்வாய்க்கு என்ன பொருள் பார்த்திங்கன்னா இறந்தார்னா இறந்தார்னா வரம்பு கடந்தவர் வரம்பு கடந்து இன்னாச்சொல் நம்மளுக்கு தெரியும் இன்னானாவே தீய சொற்கள் இன்னா சொற்களை பேசுபவர்கள் நூற்கிருப்பவர் அப்படிங்கிறது இங்கே பொறுப்பவர் புரியுதுங்களா துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் அதாவது வரம்பு கடந்து அவங்க வாயிலிருந்து வந்த தீய சொற்களை நூற்கிருப்பவர்னால் பொறுப்பவர் தான் தூய்மை உடையவர் அப்படின்னு சொல்கிறார் சரிங்களா பொருள் பாருங்க வரம்பு கடந்து பேசுவவரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரே பட்டற்ற துறவியினையும் மேலானவர் அப்படின்றாரு துறந்தாரையும் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னா சொல் நூற்கிருப்பவர் ஓகேங்களா இப்போ சொற்பொருளில் நம்ம பார்த்தோம்ல திறந்தார்னா பற்றினை விற்றவர் இறந்தார்னா வரம்பு கடந்தவர் இன்னா நிறைய தடவை திருக்குள்ள வந்திருக்கும் இல்லையா இன்னா செய்தாரை ஒருத்தர் இன்னா அப்படின்னா தீய தீய அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியும் நோக்கிருப்பவர் அப்படின்னா பொறுப்பவர் ஓகேங்களா இலக்கண குறிப்பு பாருங்கள் இறந்தார் துறந்தார் நோக்கிருப்பவர் இது எல்லாமே அந்த வினையை அணைஞ்சதுனால் இது வினையால் அணையும் பெயர் கிளியரா நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் சரிங்களா இதில் நமக்கு தெரியாதது என்ன நோற்பார் அப்படின்றது இங்கே நோன்பு மேற்கொள்பவர் சரிங்களா இன்னாச்சொல் முன்னாடியே பார்த்துட்டோமா தீயச்சொல் அதாவது உண்ணாது நோற்பார் அப்படிங்கும்போது உண்ணாது நோற்பார்ன்றது உண்ணாவது நோன்பு மேற்கொள்பவர் பெரியர் அந்த மாதிரி செய்கிற பெரியவங்களும் பெரியவங்க பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பார்க்கு அப்புறம்தான் அப்படின்னு சொல்றாங்க சரிங்களா அவங்களுக்கு அப்புறம்தான் அவங்களே வருவாங்கன்னு சொல்றாரு உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் அவங்க பின்னாடி தான் அவங்கன்னு சொல்கிறாரு சரியா உண்ணாத நோ உண்ணாத நோன்பு வச்சு வச்சு பசியை தாங்கி நோன்பு இருக்கிறவங்களை காட்டிலும் அந்த தீய சொற்களை பொறுத்துக்கிட்டு போகிறாங்க தான் அவங்களுக்கு அப்புறம் தான் அவங்களே வருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு சரிங்களா உண்ணாத நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் உண்ணான நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை கொள்பவரே மேலானவர் இங்கே இலக்கண குறிப்பு வந்து உண்ணாத உண்ணாது சவுண்ட் வந்ததுனால் இது வினையச்சம்